ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ரொம்ப சிம்பிளாக அண்ட் ஈஸியாக ரொம்பவும் டேஸ்டியாக இருக்க மாதிரி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் குழந்தைங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். இப்போ வந்து குழந்தைங்களுக்கு வந்து சம்மர் லீவ் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இனி வந்து நம்ம டெய்லி ஈவினிங் ஸ்நாக்ஸ் ஏதாவது செஞ்சு கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த டைமில் கண்டிப்பாக நீங்கள் இது போல் செஞ்சு கொடுங்க. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு டீயோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் வந்து நான் 4 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். நல்லா மெலிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப பெருசு பெருசாக இருக்க மாதிரி கட் பண்ணி சேர்க்க வேணாம். சேர்த்துட்டு இது கூடவே மைதா வந்து நான் 1 கப் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு மைதா சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் கோதுமை மாவு கூட 1 கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க. கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு 2 கொத்து வந்து கருவேப்பிலை வந்து நான் வந்து பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரெடிமேட் சில்லி பவுடர் இருக்குது பாருங்கள். நம்ம காலிஃப்ளவர்லாம் பொரிக்கிறதுக்கு வாங்குவோம்ல, அந்த சில்லி பவுடர் தான். அது வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து தண்ணி சேர்க்காம முதல்ல நல்லா வந்து கை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து நல்லா உதிர்ந்து வரணும், தனித்தனியாக ஒன்று ஒன்றா உதிர்ந்து வரணும். அதனால தான் நான் வந்து ஃபஸ்ட்லேயே இது போல் பிசைஞ்சு விட்டுட்ருக்கேன். இதுக்கப்புறமா வந்து நம்ம தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டு கரெக்டாக நம்ம பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். ஸோ இது போல் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு உதிரியாக வரணும். அப்போ தான் நமக்கு வந்து அது பஜ்ஜி போடும் பொழுது நமக்கு வந்து அது கரெக்டாக அந்த சேஃப் கிடைக்கும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து விட்டு நல்லா வந்து பிசைஞ்சுக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்து நல்லா வந்து இலக்கமாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நம்ம நல்லா பிசைஞ்சுக்கணும். நல்லா இந்த அளவு பிசைஞ்சிட்டு கை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு பாருங்கள், இது போல் சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து நீங்கள் வடை போல் தட்டி ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். மாவு பாருங்கள், நான் எந்த பக்குவத்தில் பிசைஞ்சிருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியுது இல்லையா? நீங்கள் அது போல் பிசைஞ்சு நீங்கள் வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஆயில் வந்து நல்லா ஹீட்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம வடை போல் தட்டி ஆயிலில் சேர்த்துக்கலாம். ஸோ ஆயில் வந்து ரொம்ப ஹீட் பண்ணாதீங்க, ரொம்ப லோ குக்கிங்கில் வைக்காதீங்க. மீடியமான தீயில் வச்சு நீங்கள் வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இல்லாட்டி உள்ளே வந்து வேகாத போல் இருக்கும், வெளியில் வந்து நல்லா கிறிஸ்பி ஆகிடும். அதனால் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். ரெண்டு பக்கமும் ஒரு 2 to 3 நிமிஷம் வேக வச்சாலே சூப்பராக வெந்து வந்துடும். நல்லா சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்றக்கும் பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு மைதா சேர்க்க விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஃபுல்லாக கோதுமை மாவும் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா 1/2 கப் கோதுமை மாவு 1/2 கப் மைதாவும் சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. நம்ம வந்து ஆயிலேருந்து வெளியில் எடுத்துக்கலாம். இதை வந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க.
இதே போல் மீதம் இருக்க எல்லா மாவையும் இது போல் வடை போல் நீங்கள் தட்டி நீங்கள் வந்து ஆயிலில் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஆனியன் பஜ்ஜி வந்து ரெடி ஆகிடுச்சு. ஈவினிங் ஒரு டீயோடு வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் நிறைய வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.